Hi friends, welcome back, welcome to my channel Thaiyal Pazhagu Saro. நான் உங்கள் தையல் பழகு சரோ பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி online professional level free tailoring class வகுப்புல இன்றைக்கி class eighteen petticoat cutting stitching தான் பார்க்க போகிறோம். பெட்டிகோட் கட்டி கட்டிங் ஸ்டிச்சிங்கோட எக்ஸ்ப்ளனேஷன் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ போர்டு எக்ஸ்ப்ளனேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெட்டிகோட்டுங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம குழந்தைகளுக்கு சிம்மி டைப்பில் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா சட்டை மாதிரியும் நம்ம வந்து இடுப்புக்கு மேலே வரைக்கும் நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். இல்லைனா கீழே பாவாடை போர்ஷனும் அட்டாச் பண்ணி ஃப்ராக் டைப்லையும் நம்ம வந்து பெட்டிகோட் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். ஸோ வந்து அதுதான் வந்து பெட்டிகோட். பெட்டிகோட்டுங்கிறது வேறு எதுவுமே இல்லை. நம்ம வந்து உள்ளே வந்து நம்ம போடுற ட்ரெஸ்ஸுக்கு உள்ளே போடுற இன்னர் வியர் மாதிரி தான். ஸோ அதை வந்து நம்ம ஃப்ராக் டைப்லையும் ஸ்டிச் பண்ணலாம். இல்லைனா வந்து சிம்மி டைப்பில் நம்ம இடுப்புக்கு மேலே வரைக்கும் வச்சு நம்ம சிம்மி டைப்பில் நம்ம போன போன கிளாஸில் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரியும் நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஃப்ராக் டைப்பில் பெட்டிகோட் எப்படி வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுவும் பாடி மெஷர்மெண்ட் வச்சு தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ நம்ம ப்ரொஃபஷனல் டெய்லரிங் கிளாஸில் அளவு ஃப்ராக் வச்சும் நம்ம சொல்லிக் கொடுப்போம். பாடி மெஷர்மெண்ட் வச்சு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிளாஸஸ் எல்லாமே இருக்கும். ஸோ வந்து நீங்கள் பாடி மெஷர்மெண்ட் வச்சும் கற்றுக்கோங்க. உங்ககிட்ட அளவு ஃப்ராக் இருந்தால் அந்த அளவுகளையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நம்ம எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்னா, உங்கள் குழந்தைகளுடைய, உங்கள் கேர்ள் பேபியுடைய, நீங்கள் எந்த இயர் பேபிக்காக இருந்தாலும் ஒரே ஃபார்முலா தான். நம்ம ஃபார்முலா வச்சு தான் நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ அவங்களோட கையை மேலே தூக்க சொல்லிட்டு அவங்களுடைய ஆம்கோலுக்கு கீழே, அதாவது சுற்றளவு, உடம்பு சுற்றளவை மேலே, நம்மளுடைய செஸ்ட்டுக்கு மேலே, அவங்க செஸ்ட் இருக்காது, கிட்ஸுங்கிறனால அவங்க செஸ்ட் இருக்காது. ஸோ ஆம்கோலுக்கு கீழே உடம்பு சுற்றளவு வந்து அளந்து எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து பாடி மெஷர்மெண்ட், அவங்களுடைய செஸ்ட் மெஷர்மெண்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடுப்பு சுற்றளவையும் அளந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு உயரம், நம்மளுக்கு இடுப்பு சுற்றளவு எங்கே முடியுதோ, நம்ம ஹிப்பு வந்து அவங்களுக்கு வேஸ்ட் எங்கே முடியுதோ, நம்ம சட்டை எங்கே முடியுதோ, அதாவது சட்டை போர்ஷன் தனியாக கட் பண்ணுவோம், பாவாடை தனியாக கட் பண்ணுவோம். ஸோ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே டாப் சட்டை போர்ஷன், இது வந்து பார்த்தீங்கன்னா பாவாடை போர்ஷன், இது தனியாக கட் பண்ணுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சுருக்க வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். இதை வந்து பாவாடை தனியாக கட் பண்ணி இதை விட நம்ம கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா எடுக்கணும். நம்ம இந்த அளவுக்கு சுருக்க வைக்கிறோம் அப்படின்னா இதை விட ஒரு மடங்கு எக்ஸ்ட்ரா எடுக்கணும், ஒன்றரை மடங்கு. அப்புறம் மேலே சட்டை தனியாக நம்ம கட் பண்ணுவோம், நாலா மடிச்சு போட்டு சட்டை தனியாக கட் பண்ணுவோம். இதை ரெண்டையும் நம்ம அட்டாச் பண்ணுவோம். அதுதான் வந்து ஃப்ராக் டைப்பில் இருக்கிற பெட்டிகோட். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அதோட வரைபடம், அதாவது டயக்ராம் வந்து பெட்டிக்கோட்டுடைய இது வந்து இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா மடிச்சு போட்டதுக்கப்புறம் நம்ம இப்படி தான் வந்து கட் பண்ணுவோம். ஸோ பெட்டிகோட் டைப்பில் வந்து இந்த மாதிரி ஈஸியாக வந்து நம்ம ஃப்ராக் டைப்பில் நம்ம வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஒரு கேர்ள் பேபியாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய பாடி மெஷர்மெண்ட்டை ஆம்கோலுக்கு கீழே உங்களுடைய உடம்பு சுற்றளவை ஒரு ஃபிங்கர் உள்ளே வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாக இல்லாமல் லூஸாக இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இப்போ வந்து நான் என்னோட கிட்ஸுக்கு எப்படி இருக்கணும் இதே மாதிரி தான், நமக்கு எப்படி அளவு எடுக்கணுமோ அதே மாதிரி தான் கிட்ஸுக்கும். ஸோ அதில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. இந்த மாதிரி இன்ச் டேப்பை பேக் சைடில் கொண்டு போய்க்கோங்க. ஒன் ஃபிங்கரில் இந்த மாதிரி கையை மேலே தூக்க சொல்லிட்டு ஒன் ஃபிங்கர் உள்ளே விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரொம்பவும் டைட்டாக இல்லாமல் ரொம்ப லூஸாக இல்லாமல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களோட பேபிக்கு உடம்பு சுற்றளவு என்ன வருதோ அதை அளந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி இடுப்பு சுற்றளவு, இடுப்பு கிட்ட வந்து இடுப்பு கிட்ட வந்து உங்களுக்கு சட்டை முடிகிற இடத்துல என்ன இடுப்பு சுற்றளவு வருதோ அதை வந்து ஒன் ஃபிங்கர் உள்ளே விட்டு லூஸ் விட்டு எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இடுப்புடைய உயரம், இடுப்புடைய உயரமுக்கு நம்முடைய ஷோல்டர் எங்கே இருக்கோ அங்கேருந்து இன்ச் ஷேப்பை வச்சுட்டு சட்டை எங்கே முடியுதோ அங்கே வந்து உங்களோட கிட்ஸுக்கு எங்கே முடியுதோ சட்டை அந்த இடுப்பு கிட்ட எங்கே முடியுதோ அதான் இடுப்புடைய உயரம், சட்டையுடைய உயரம், அதான் வந்து இடுப்புடைய உயரம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன எடுக்கணும், இடுப்பு சுற்றளவு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே பாடியுடைய சுற்றளவு அளந்து எடுத்தாச்சு, இடுப்புடைய உயரமும் அளந்து எடுத்தாச்சு. இது வந்து சட்டையுடைய உயரம். நெக்ஸ்ட் மொத்த உயரம் அளந்து எடுக்கணும். மொத்த உயரம் அளந்து எடுக்கிறதுக்கு ஷோல்டர்லேருந்து கீழே உங்களுக்கு, அதாவது அந்த பாவாடை வந்து எவ்வளோ வரைக்கும் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃப்ராக் வந்து ஃபுல்லாக வேணும், ஃபுல் ஃப்ராக்காக வேணும் அப்படின்னா ஃபுல் ஃபுல் உயரம் எடுத்துக்கோங்க, தரை தொடுற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு வந்து பாதி போதும், அதாவது நம்ம சட்டையெல்லாம் நம்ம ஃப்ராக் டைப்பில் ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுடைய குழந்தைகளுடைய உயரத்தை வந்து நீங்கள் வந்து அளந்து எடுத்துக்கோங்க. ஃபுல் உயரம், மொத்த உயரத்தை அளந்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் தான் முக்கியமாக தேவைப்படுறது. என்னென்ன உயரம் அப்படின்னா உடம்பு சுற்றளவு. உடம்பு சுற்றளவு வந்து எங்க என்னோட பாப்பாவுக்கு, அதாவது நான் வந்து ரெண்டு ரெண்டரை வயசு பாப்பாவுக்கு நோட் பண்ணிக்கிறேன். உடம்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா இருபது, அவங்களுக்கு வந்து மேலே அளந்து எடுக்கையில இருபது. நம்ம சிம்மிக்கு என்ன அளவு வச்சோமோ அதே தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு சுற்றளவு. இடுப்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா பதினெட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இடுப்புடைய உயரம் நான் வந்து ஒரு பத்தரை இன்ச் வச்சுக்கிறேன், பதினோரு இன்ச் கூட வச்சுக்கோங்க. இடுப்பு உயரம் வந்து நான் பத்து இன்ச் எடுத்துக்கிறேன். நம்ம வந்து அது கூட நம்ம இது வந்து கட் பண்ணுறதுக்கான அளவு மட்டும்தான். நம்ம இதுக்கு ஸ்டிச்சிங்கெல்லாம் நம்ம சேர்த்து வந்து கட் பண்ணுறப்ப ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இடுப்பு உயரம் வந்து பத்து இன்ச் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்த உயரம், மொத்த உயரம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இருபத்தி ஏழு இன்ச் எடுத்துக்கிறேன். மொத்தமாக இருபத்தி ஏழு இன்ச் எடுத்துக்கிறேன். மொத்த உயரம் பெட்டிக்கோடைய பெட்டிக்கோட்டுடைய மொத்த உயரம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு இன்ச் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த அளவுகள் எல்லாம் தான் நமக்கு முக்கியமாக தேவைப்படும். நீங்கள் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்லீவ் வந்து உங்களுக்கு வந்து ஸ்லீவ்லெஸ்ஸாக போடுறதுக்கு விருப்பம் இல்லை, நான் வந்து பெட்டிக்கோட் வந்து ஃப்ராக் டைப்பில் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் கையுடைய உயரமும் கையுடைய சுற்றளவும் அளந்து எடுத்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. நீங்கள் கையுடைய உயரம் அளக்கல, கையுடைய உயரம் ஷோல்டர்லேருந்து நீங்கள் அளக்கிறப்போ எந்த இடத்துல உயரம் முடியுதோ அங்கே தான் வந்து கையுடைய சுற்றளவை நீங்கள் அளந்து எடுக்கணும். ஸோ இப்படி தான் வந்து பெட்டிக்கோட்டுக்கு முக்கியமாக நம்ம இந்த அளவுகளை தான் எடுத்து வைக்கணும். உங்களுக்கு நீங்கள் ஃப்ராக்ல வந்து கட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ராக்ல வந்து ஃப்ராக் மாதிரி நீங்கள் ஃப்ராக்ல அளந்து எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ராக்ல சட்டையை வந்து நீங்கள் அளந்துக்கோங்க. ஷோல்டர்லேருந்து மேலே ஷோல்டர்லேருந்து இந்த சட்டையை அட்டாச் பண்ணிக்கிறாங்க இல்லையா பாவாடை, அந்த இடம் வரைக்கும் சட்டையுடைய உயரத்தை அளந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கையுடைய உயரம் இதெல்லாம் நீங்கள் அளவு ஃப்ராக்லேயே அளந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இடுப்புடைய உயரம், அதாவது சட்டையுடைய உயரம் ஷோல்டர்லேருந்து கீழே இடுப்பு வரைக்கும், அதே மாதிரி இடுப்பு சுற்றளவு அளந்து எடுத்துக்கோங்க. இடுப்பு சுற்றளவு வந்து நீங்கள் ஒரு சைடு அளந்து எடுத்தாலே போதும். அந்த அளவை நீங்கள் டிவைட் பண்ணி ரெண்டாவது டிவைட் பண்ணி நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அதாவது இடுப்புடைய அளவு இந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஒரு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு மட்டும் அளவு, அதை வந்து நீங்கள் டபுளாக வந்து ஆட் பண்ணிட்டு ரெண்டாவது வகுத்து நீங்கள் வந்து அகலம் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாவாடையுடைய உயரம், மொத்த உயரம் ஷோல்டர்லேருந்து எங்கே முடியுதோ, கவுனில் வந்து எங்கே முடியுதோ அங்கே வரைக்கும் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் அளவு ஃப்ராக் வச்சு நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணா இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி கண்டுபிடிச்சிக்கோங்க. ஓகேங்களா? பாவாடை உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்த உயரம் எவ்வளோ வருதோ, கவுனுடைய மொத்த உயரம் எவ்வளோ வருதோ அதுலேருந்து சட்டையுடைய உயரத்தை மைனஸ் பண்ணிக்கோங்க, கழிச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு பாவாடையுடைய ஹைட் எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு தெரிஞ்சிடும். அதே மாதிரி பாவாடையுடைய அகலம் வந்து இடுப்பு அகலம் கண்டுபிடிச்சிருப்பீங்க இல்லையா? இப்போ இடுப்பு அகலம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு இன்ச் வருது, ஒரு சைடு வந்து பதினெட்டு, ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு பதினெட்டு இன்ச் வருது அப்படின்னா அதை ரெண்டால வகுத்துக்கோங்க. பதினெட்டு ரெண்டால வகுத்தா ஒம்பது இன்ச் வரும். ஸோ பதினெட்டு பதினெட்டு வந்து ரெண்டால வகுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? சாரி, ஒரு சைடுக்கு ஒன்பது இன்ச் இருக்குது அப்படின்னா ரெண்டு சைடுக்கு, அதாவது ஃபுல்லாக ஃப்ரண்ட் அண்ட் பேக் சேர்த்து பதினெட்டு இன்ச். அப்போ அதை வந்து நாலால் வகுத்துக்கோங்க. நாலால் வகுத்து உங்களுக்கு எவ்வளோ ஆன்சர் வருதோ அதை விட நீங்கள் ரெண்டு மடங்கு வந்து எடுத்துக்கணும். பாவாடை வந்து எடுத்துக்கணும். அதில் உங்களுக்கு கட்டிங்கில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து டீட்டெயிலாக கொடுக்குறேன். இந்த மாதிரி தான் ஃப்ராக்ல வந்து நீங்கள் அளந்து எடுக்கணும். அளவு ஃப்ராக் வச்சு நீங்கள் அளந்து எடுக்கணும். ஓகே, நம்ம வந்து இப்போ இந்த அளவுகள் தான் இம்பார்ட்டன்ட். இதை வச்சு தான் நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாவாடை நம்ம தனியாக கட் பண்ணுவோம். இப்படி தான் கட் பண்ணுவோம் பாவாடை தனியாக. இந்த மாதிரி தான் பாவாடைக்கு கிளாத் வந்து கட் பண்ணுவோம். இது வந்து அகலம், இது வந்து பாவாடையுடைய உயரம், இது வந்து பாவாடையுடைய அகலம், இது பாவாடையுடைய உயரம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம கட் பண்ணுவோம். இப்போ எப்படி வந்து நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்னா மிடில் நெக் ஃபார்முலா தான் நம்ம யூஸ் பண்ணணும். மிடில் நெக் ஃபார்முலா குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு சட்டை தைச்சாலோ கவுன் தைச்சாலோ எந்த ஒரு ஃப்ராக் டைப்பில் நம்ம ஸ்டிச் பண்ணாலும் நம்ம மிடில் நெக் ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். ஆல்ரெடி உங்களுக்கு மிடில் நெக் ஃபார்முலா வந்து நான் கொடுத்துருக்கேன். எப்படி வந்து கட் பண்ணணும் அப்படின்னு மிடில் நெக் ஃபார்முலா யூஸ் பண்ணி சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கோங்க. மிடில் நெக் ஃபார்முலா என்ன? ஷோல்டர் அகலம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா, அதுபடி நான் கண்டுபிடிச்சி வச்சுக்கிறேன். உடம்பு அளவு வகுத்தல் எட்டு ப்ளஸ் ஒன்னே முக்கால் இன்ச். உடம்பு அளவு இருபது வகுத்தல் எட்டு ப்ளஸ் ஒன்னே முக்கால் இன்ச். அப்புறம் இருபது எட்டு அளவு வகுத்தா ரெண்டரை இன்ச் வரும். அது கூட ஒன்னே முக்கால் இன்ச் ஆட் பண்ணணும். நாலே கால் இன்ச். ஷோல்டர் அகலம் பார்த்தீங்கன்னா நாலே கால் இன்ச். அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? ஆம் உயரம். ஷோல்டர் அகலம் என்ன வந்ததோ அது கூட அரை இன்ச் கூட்டணும். ஷோல்டர் அகலம் ப்ளஸ் ஆஃப் இன்ச், அப்போ நாலே கால் இன்ச் ப்ளஸ் ஆஃப் இன்ச், ஆஃப்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், அப்போனா நாலே முக்கால் இன்ச். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பின் கழுத்து உயரம், அதுக்கு உடம்பு அளவு வகுத்தல் எட்டு ப்ளஸ் ஒன் இன்ச். அப்போ இருபது வகுத்தல் எட்டு ப்ளஸ் ஒன் இன்ச், அப்படின்னா இருபது வகுத்தா ரெண்டரை இன்ச் ப்ளஸ் ஒன் இன்ச் மூன்றரை இன்ச். இதுதான் பின் கழுத்து உயரம். இதெல்லாமே கண்டுபிடிச்சிக்கோங்க. இப்போ சோல்டர் அகலத்துக்கு ஃபார்முலா என்ன? உடம்பளவு வகுத்தல் எட்டு ஒன்னே முக்கால் இன்ச். ஆம்கோல் உயரத்துக்கு சோல்டர் அகலம் என்ன வந்ததோ அது கூட அரை இன்ச் கூட்டிக்கணும். பின்கழுத்து உயரத்துக்கு உடம்பு அளவை எட்டு அளவு வகுத்துட்டு ஒரு இன்ச் கூட்டி வைக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உடம்பு அகலம், உடம்பு அகலம் கண்டுபிடிக்கணும். உடம்பு அகலம் இங்கே எழுதுனேன். உடம்பு அகலம் என்ன வரும்? என்ன உடம்பு சுற்றளவு இருபது வகுத்தல் நாலு ப்ளஸ் ஒன் இன்ச். அப்போ இருபது நாலு வகுத்தா அஞ்சு இன்ச் ப்ளஸ் ஒன் இன்ச் ஆறு இன்ச் எடுத்துக்கணும் உடம்பு அகலம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இடுப்பு அகலம். இடுப்பு அகலம் இடுப்பு சுற்றளவு வகுத்தல் நாலு ப்ளஸ் ஒன் இன்ச். அப்போ இடுப்பு சுற்றளவு பதினெட்டு வகுத்தல் நாலு ப்ளஸ் ஒன் இன்ச். பதினெட்டு நாலு வகுத்தா நாலரை இன்ச் ப்ளஸ் ஒன் இன்ச், அப்போ அஞ்சரை இன்ச். இதை வந்து இடுப்பு அகலம். இது உடம்பு அகலம். மேலே ஆறு இன்ச் வைக்கணும், கீழே அஞ்சரை இன்ச் வைக்கணும். உடம்பு அகலமுக்கு என்ன ஃபார்முலா? உடம்பு அகலம் கண்டுபிடிக்கிறதுக்கு உடம்பு சுற்றளவு, உடம்பு சுற்றளவு டி வகுத்தல் நாலு ப்ளஸ் ஒன் இன்ச். இப்படி வந்து நம்ம எல்லா அளவுகளுமே வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். பெட்டிகோட் கட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ராக் கட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, சட்டை போர்ஷனுக்கு இந்த ஃபார்முலா தான் நம்ம யூஸ் பண்ணி ஷோல்டர் அகலம், ஷோல்டர் வச்சுக்கலாம், கழுத்து உயரம் கண்டுபிடிச்சிக்கலாம், ஆம்கோல் உயரம், இடுப்பு அகலம், உடம்பு அகலம் எல்லாமே வந்து இந்த ஃபார்முலா வச்சு ஈஸியாக நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து எத்தனை வயசு பேபியாக இருந்தாலும் சரி, இல்லை பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, அதாவது பெரிய பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஃப்ராக் தைக்கிறதுக்கு, சட்டை சட்டை தைக்கிறதுக்கு, சட்டை போர்ஷன் கட் பண்ணுறதுக்கு இதான் ஃபார்முலா. ஒரு ஃப்ராக் டைப்பில் கண்டுபிடிக்கிறதுக்கு இதான் ஃபார்முலா. ஓகேங்க. ஓகே, நம்ம வந்து சட்டையோடைய அளவுகள் எல்லாமே கண்டுபிடிச்சாச்சு. இதை வந்து எப்படி வந்து நம்ம கிளாத்தில் மடிச்சு போட்டு கட் பண்ணுறதுக்கு எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி போர்டில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தான் கிளாத்தை வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி போட்டிருப்போம். டூ ஃபோல்டு பண்ணியிருப்போம். ஃபோர் கிளாத்ஸ் இருக்கும். இப்போ சட்டையுடைய ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் முடியுது. சட்டையுடைய மொத்த உயரம் எவ்வளோ? நமக்கு எடுத்தது நம்ம அளவில் அளந்து எடுக்கையில பத்து இன்ச். அது கூட நம்ம மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச் வேணும், கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு இன்ச் வேணும். அப்போனா பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்றரை இன்ச் எடுத்துக்கிறேன். மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச் வேணும், கீழே மடிச்சு தைக்கிறதுக்கு, அதாவது பாவாடையை சட்டையோடைய ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச் வேணும். அப்போனா டோட்டலாக பதினோரு இன்ச் எடுத்தால் போதும். நான் வந்து ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கிறேன். கீழே வந்து மடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச் வேணும் இல்லையா, அதனால வந்து ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ராவே நான் எடுத்துக்கிறேன். கீழே வந்து நீங்கள் கரை அடிக்கிறதுக்கு ஆஃப் இன்ச் வேணும், கீழே ஜாயின் பண்ணுறதுக்கு ஆஃப் இன்ச் வேணும். டோட்டலாக பதினோரு இன்ச் எடுத்துக்கிறேன். நான் வந்து எங்கே முடியுதோ அங்கே வந்து மார்க் பண்ணிட்டேன். இது வரைக்கும் பதினோரு இன்ச். நெக்ஸ்ட் நம்ம என்ன மார்க் பண்ணணும்? ஷோல்டர் அகலம். ஷோல்டர் அகலம் நம்ம ஃபார்முலா படி கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம், நாலே கால் இன்ச். அதை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஆம்கோல் உயரம் நாலே முக்கால் இன்ச்.
டச் பண்ணக்கூடாது போங்க.
இங்கேயும் ஆம்கோல் உயரம் நாலே முக்கால் இன்ச். அந்த இடத்துல ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கோங்க. இங்கே வந்து நம்ம பாடி மெஷர்மெண்ட் கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம் இல்லையா, ஆறு இன்ச், அங்கே அதை மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து இங்கே ஆறு இன்ச், அதுலேருந்து தையலுக்காக ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா. நெக்ஸ்ட்டு இடுப்பு அகலம் அஞ்சரை இன்ச், தையலுக்காக ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா. இதை வந்து இப்படி ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இங்கேருந்து இந்த மாதிரி ஆம்கோல் மார்க் பண்ணிக்கோங்க. ஷோல்டர் அகலம் நாலே கால் இன்ச், நாலே முக்கால் இன்ச். இங்கே வந்து உடம்பு அகலம் மார்க் பண்ணியாச்சு, இடுப்பு அகலம் மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது கழுத்து வந்து பிரித்து வைக்கணும். ஷோல்டருக்கு வந்து நம்மளுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னா நான் ஒன்றரை இன்ச் எடுத்துக்கிறேன் ஷோல்டருக்கு. அதை நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு கழுத்துக்கு கால் இன்ச் வேணும். இங்கே இங்கே வந்து மடிச்சு தைக்கிறதுக்கு ஆஃப் இன்ச் வேணும். அப்போனா ஆஃப் இன்ச் ப்ளஸ் கால் இன்ச் முக்கால் இன்ச் வேணும். இது ரெண்டு இன்ச் எடுத்துக்கிறேன். ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச் எடுத்துக்கிறேன். மீதி ரெண்டே கால் இன்ச் வந்து இப்போ கழுத்துடைய உயரம் மூன்றரை இன்ச் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிட்டேன். இங்கே வந்து நெக்கு ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ சட்டை வந்து நம்ம கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். இந்த இடத்துல ஒரு கிராஸ் வேணும்னா நீங்கள் ஆஃப் இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணி இங்கிருந்து இதில் பாதியை மார்க் பண்ணிக்கோங்க. இதில் பாதியை மார்க் பண்ணி இங்கிருந்து இந்த மாதிரி கிராஸ் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பாவாடையுடைய அகலம் கண்டுபிடிக்கணும். பாவாடையுடைய உயரம் கண்டுபிடிக்கணும். இந்த பாவாடையுடைய உயரம் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, சட்டையுடைய உயரம் எவ்வளோ எடுத்துக்கிட்டோம், பதினோரு இன்ச். இது நம்ம கட் பண்ண வேண்டிய உயரம். நம்ம இங்கே எவ்வளோ எடுத்துக்கிட்டோம், பத்து இன்ச் எடுத்துக்கிட்டோம். மொத்த உயரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு இன்ச். இப்போ நம்ம பாவாடையுடைய உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்த உயரம் மைனஸ் சட்டையுடைய உயரம். மொத்த உயரம் எவ்வளோ, இருபத்தி ஏழு இன்ச் மைனஸ் சட்டையுடைய உயரம் பத்து இன்ச். அப்போ பதினேழு இன்ச் எடுத்துக்கணும். பாவாடையுடைய உயரம் எவ்வளோ எடுக்கிற, பதினேழு இன்ச். அகலம் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு இன்ச். ஆனால் கீழே தைக்கிறதுக்கு வேணும் ஒரு இன்ச் வேணும். உங்களுக்கு வந்து பாவாடை வந்து கரையாக இருந்ததுன்னா மடிச்சு தைக்க வேண்டியதில்லை, பிசுறாக இருந்ததுன்னா மடிச்சு தைக்கணும். அப்போ இது கூட நீங்கள் ஒரு இன்ச் கூட்டி எடுத்துக்கோங்க, பதினெட்டு இன்ச்சாக எடுத்துக்கோங்க, ப்ளஸ் ஒன் இன்ச் பதினெட்டு இன்ச் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அடுத்தது இடுப்புடைய அகலம் அஞ்சரை இன்ச். இப்போ பாவாடையுடைய அகலம் கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடுப்புடைய அகலத்தை நாலால் பெருக்கிக்கோங்க. அஞ்சரை இன்ட்டு நாலு ப்ளஸ் இங்கே ஸ்டிச்சிங் விடுறது டாப்புக்கு வந்து ரெண்டு சைடும் ஒன் இன்ச் ஒன் இன்ச் விடுவோம். அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுக்கும் சேர்த்து எவ்வளோ எடுக்கணும், நாலு இன்ச் எடுக்கணும். இப்போ அஞ்சரை இன்ச்சு நாலால் பெருக்கினீங்கன்னா இருபத்தி ரெண்டு இன்ச் கிடைக்கும். இருபத்தி ரெண்டு இன்ச்சை எடுக்கணும். அப்போ ரெண்டால் பெருக்கிக்கோங்க. ப்ளஸ் ஸ்டிச்சிங்காக நம்ம விடுற அளவு ஒரு இன்ச். அதாவது டாப்புக்கு ரெண்டு சைடுமே நம்மளுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டில் ரெண்டு ஒன் இன்ச் ஒன் இன்ச் விடுவோம் இல்லையா, அப்போ ரெண்டு இன்ச். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு ரெண்டு பேக்குக்கு ரெண்டு, அப்போ நாலு இன்ச்.
வந்து நாற்பத்தி நாலு இன்ச் ப்ளஸ் நாலு இன்ச், இப்போ டோட்டலாக நாற்பத்தி எட்டு இன்ச் எடுக்கணும். கிளாத் வந்து நியரஸ்ட் ஐம்பது இன்ச் பக்கம் எடுக்கணும். அப்போனா எவ்வளோ மீட்டர் தேவைப்படும்? நாற்பத்தி எட்டு. ஒரு மீட்டருங்கிறது நாற்பது இன்ச். அப்போனா நாற்பத்தி எட்டு இன்ச் இருக்குது. அப்போனா ஒன்றே கால் மீட்டர்லேருந்து ஒன்றரை மீட்டர் எடுக்கணும் கிளாத்து. பாவாடை பாவாடைக்கு மட்டும் ஒன்றே கால் மீட்டர் எடுக்கணும். ஒன்றரை மீட்டர் பக்கம் பாவாடைக்கு மட்டுமே தேவைப்படும். ஒரு மீட்டர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதோ அதை வந்து ரெ ஒன்றரை மடங்கு நம்ம எடுக்கணும். கிளாத் வந்து ரெண்டு மடங்காவே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா குட்டி குட்டியாக சுருக்க வைக்கணும். உங்ககிட்ட கிளாத் பத்தலை அப்படின்னா நீங்கள் குட்டி குட்டியாக பீஸ் வச்சுக்கலாம். பாவாடைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் மீட்டர் நம்மளுக்கு தேவைப்படும். கிட்டத்தட்ட ஒரு மீட்டருங்கிறது நாற்பது இன்ச். ஸோ இப்படி தான் வந்து பாவாடையுடைய அகலம் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். உயரம் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு இன்ச் வருது. அது கூட நம்ம ஸ்டிச்சிங்காக ஒரு இன்ச் சேர்த்து பதினெட்டு இன்ச் எடுக்கணும். மடிச்சு தைக்கிறதுக்கும் சேர்த்து பதினெட்டு இன்ச் எடுத்துக்கணும். ஸோ இப்படி தான் வந்து பெட்டிக்கோட்டுக்கு நம்ம கட் பண்ணணும். நம்ம அடுத்த கிளாஸில் வந்து பெட்டிக்கோட் கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்றைக்கி இதோட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாச்சு. நம்ம கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் வந்து அடுத்த கிளாஸில் டீட்டெயிலாக நம்ம சந்திக்கலாம். ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம பெட்டிக்கோட் கட்டிங் ஸ்டிச்சிங்குடைய டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்களுடைய பாப்பாவுக்கு மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே உடம்புல அளந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபார்முலா யூஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது மெஷர்மெண்ட்ஸ் வந்து கால்குலேஷன் போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லா பிகினர்ஸ்க்குமே எப்படி கட் பண்ணணுங்க அப்படிங்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து டெய்லரிங் வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. நிறைய பேர் கிளாஸ் ஜாயின் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எல்லாமே என்னுடைய வாழ்த்துக்கள். இதே மாதிரி கிளாஸை ப்ராப்பராக வந்து நீங்கள் முடிச்சு எனக்கு குரூப்ல அனுப்புங்க. நீங்களும் இந்த ப்ரொஃபஷனல் லெவல் டெய்லரிங் கிளாஸில் ஜாயின் பண்ணி வீட்டில் இருந்துட்டே இந்த மாதிரி சூப்பராக வந்து நேரில் போய் கற்றுக்கிற மாதிரியே நீங்களும் டெய்லரிங் கிளாஸ் வந்து கற்றுக்கணும், ஃபுல்லாகவே கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கிளாஸ் டீட்டெயில்ஸ் அப்படின்னு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். ஓகே, இந்த கிளாஸஸ் வந்து கண்டிப்பாக நீங்களும் கற்றுக்கிட்டு ப்ரொஃபஷனல் லெவலில் கற்றுக்கிட்டு ஒரு பிஸ்னஸ் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கிளாஸில் வந்து பெட்டிக்கோட்டுடைய கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் எப்படி கிளாத்தில் வந்து நம்ம ப்ராப்பராக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you. நம்ம அடுத்த கிளாஸை சந்திப்போம். நன்றி.